வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடமாகாணத்தில் மூடப்படும் நிலையில் எழுபதற்கு மேற்பட்ட பாடசாலைகள். செம்மணி செல்லும் மனித உரிமை ஆணைக்குழு. யாழில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் முக்கிய கலந்துரையாடல். புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து வடக்கில் கலந்துரையாடல். செம்மணியில் மீட்கப்பட்ட தடய பொருட்களை அடையாளம் காண ஒத்துழையுங்கள். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட சீன நாட்டவர் கைது. மியன்மாரில் நான்கு ஆண்டுகளாக உள்ள இராணுவ அவசர நிலை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். கல்வி பின்புலம் என்பது யாழ்ப்பாணத்திற்கு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாகும். தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாக இருந்த போதும் இன்று கல்வி பாரிய சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். வடமாகாணத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் எழுபதற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நாளை மறுதினம் யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் குறித்த பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தரப்பினருடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெற்றது. இதன் பொழுது இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களை கையாளுவதற்காக கட்சியால் தெரிவு செய்யப்பட்ட ஏழு பேர் கொண்ட குழுவும் ஒன்று கூடி பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளது. இந்த கூட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் எட்டாவது அமர்வு வடக்கு மாகாணத்தில் இன்று வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. குறித்த புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பிலான தெளிவூட்டல் கலந்துரையாடல் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இலங்கை கல்வி சீர்திருத்த ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண செயலாளரின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் சந்திரசேகரன், கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ, வடக்கின் பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், வடமாகாண கல்வி அமைச்சர் செயலாளர் பேட்ரிக் டிரஞ்சன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கல்விப்புலம் சார் அதிகாரிகள், புத்திஜீவிகள் என பலரின் பிரசன்னத்தோடு குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாட்டின் கல்வி முறைமையில், குறிப்பாக பாடசாலை கல்வி முறையில் மாற்றத்தினை கொண்டு வரும் முகமாக கல்வி சமூகத்தின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் நடைபெறும் கலந்துரையாடல்களின் ஒரு அங்கமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் இதுவரை மீட்கப்பட்ட தடயப் பொருட்கள் பொதுமக்களால் அடையாளப்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றினை அடிப்படையாக கொண்டு உண்மைகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை கோர முடியும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். இரவு நேர களியாட்ட விடுதிகள் மற்றும் கசினோ விடுதிகளில் சீன பிரஜைகளுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் பிரதான போதைப்பொருள் வர்த்தகரை கொழும்பு தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். பம்பலப்பிட்டியில் கைது செய்யப்பட்ட நபர் சீன நாட்டவர் என்றும் அவர் நீண்ட காலமாக நாட்டில் சட்டவிரோதமாக வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சீன நாட்டினருக்கு ஐஸ் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு மோசடி தொடர்பாக கிடைத்த தகவலை தொடர்ந்து கொழும்பு தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் நடத்திய விசாரணையை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரிடமிருந்து ஐம்பது கிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. மியன்மாரில் நான்கு ஆண்டுகளாக உள்ள இராணுவ அவசர நிலை முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு அடுத்து வரும் ஆறு மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என இராணுவ அரசாங்கம் அறிவித்துள்ளது. எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்த விருதுகள் பட்டியலில் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்காக தேசிய விருது பார்க்கிங் திரைப்படத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த படத்தில் நடித்த எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த உறுதுணை நடிகர் விருதும் இந்த படத்திற்கு சிறந்த திரைக்கதைக்கான விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்க்கிங் போன்ற சாதாரண பிரச்சனைகள் தான் மனித மனங்களின் அடியாழத்தில் இருக்கும் அகம்பாவத்தையும் சிறுமைகளையும் கீழ்மைகளையும் தோண்டி எடுத்து விஸ்வரூபமாக வெளிப்பட வைக்கிறது என்பதை கச்சிதமாக உணர்த்தியிருக்கிறார் அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். இந்த படத்திற்கு சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருது, இதில் நடித்த எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த உறுதுணை நடிகருக்கான தேசிய விருது மற்றும் சிறந்த திரைக்கதைக்கான தேசிய விருது ஆகியவை அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது ஜி வி பிரகாஷுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி அட்லூரி இயக்கத்தில் உருவான வாத்தி படத்துக்காக அவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் தனுஷ் நாயகனாக நடித்தார். சிறந்த நடிகருக்கான தேசிய விருது பாலிவுட் நடிகர் ஷாருக் கானுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அட்லி இயக்கிய ஜவான் படத்துக்காக அவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.